தாம்பரம் மாநகராட்சிக்குட்பட்ட செம்பாக்கம் ராஜராஜேஸ்வரி நகர் பகுதியில் பத்துக்கும் மேற்பட்ட தெருநாய்களை வைத்து தொல்லை தருவதாக அப்பகுதி மக்கள் பிந்து என்ற பெண்மணி மீது குற்றச்சாட்டு வைத்துள்ளனர். தாம்பரம் மாநகராட்சிக்குட்பட்ட செம்பாக்கம் ராஜராஜேஸ்வரி நகர் ராமகிருஷ்ணா அவென்யூ தெருவில் குடியிருக்கும் பிந்து என்ற பெண்மணி இல்லத்தில் பத்துக்கும் மேற்பட்ட வெறிப்பிடித்த தெருநாய்களை வைத்து தான் வளர்த்து வருவதாக அப்பகுதியில் பொய் சொல்லிக் கொண்டு அப்பகுதியில் உள்ள மக்களுக்கு தொல்லை கொடுக்கும் வகையில் அந்த பெண்மணி செயல்பட்டு வருவதாக அப்பகுதியில் உள்ள மக்கள் குற்றச்சாட்டு வைத்துள்ளனர். அப்பகுதி மக்கள் பலமுறை பிந்து என்ற பெண்மணியிடம் இங்கு நாய் பண்ணைகள் போல் நாய்களை வளர்த்து இப்பகுதி உள்ள மக்களுக்கு தொந்தரவு செய்கின்ற வகையில் அவர் செயல்படுவதாகவும் அதனை தவிர்க்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், இங்குள்ள நாய்களை நீங்கள் வெளியேற்ற வேண்டும், அப்படி ஏற்காத பட்சத்தில் மாநகராட்சியிடம் புகார் அளிப்போம் என தெரிவித்த நிலையில் அந்த பெண்மணி நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் செல்லுங்கள் என இந்தியிலும் ஆங்கிலத்திலும் மோசமாக பேசி வருவது அப்பகுதி மக்கள் அச்சத்தில் உள்ளனர். எனவே தாம்பரம் மாநகராட்சி நிர்வாகம் இந்த பெண்மணி மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் அந்த வீட்டில் உள்ள நாய்களை வெளியேற்றப்பட வேண்டும். அப்பகுதி மக்களுக்கு எந்த தொந்தரவும் செய்யக்கூடாது என அப்பகுதி மக்கள் தாம்பரம் மாநகராட்சிக்கு கோரிக்கை வைத்தனர். ஆனாலும் நாங்கள் சொல்வதாக அந்த பெண்மணிக்கு தெரியக்கூடாது என்ற நிலை உருவாக்கியுள்ளனர். எனவே தாம்பரம் மாநகராட்சி இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்படி தவிர்க்கும் பட்சத்தில் இப்பகுதி மக்கள் ஒன்று திரண்டு மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும் என தெரிவித்தனர்.
ஐயா வணக்கம். நான் இங்கே ராஜகீழ்பாக்கம் ராஜேஸ்வரி நகர் ராமகிருஷ்ணா அவனியூர்லேருந்து பேசுகிறேன். எங்கள் வீடு பக்கத்தில் ஒரு குருத்தனக்காரர் இருக்காங்க. அதில் ஒரே ஒரு பெண்மணி மட்டும்தான் இருக்கிறாங்க. அவர் கணவர் கூட இல்லை. அது ஏதோ அவங்க சொந்த விஷயம், முறையற்ற உறவில் இருக்கிறாங்க. அது நம்மளுக்கு தேவையில்லாது. அவங்க வந்து வளர்ப்பு பிராணி வளர்க்குறன்ற பேரில் தெரு நாய், வெளி நாய், எல்லா நாயும் எடுத்துகிட்டு வந்து ஒரு பதினஞ்சுக்கு மேற்பட்ட நாய்களை நாய்களை வீட்டில் வளர்க்குறாங்க. வீட்டில் வளர்த்து சோறு போடுறன்ற பேரில் நைட்லாம் இதனால் நிம்மதி இல்லை, ஒரே குறைக்குது. தெரு பக்கம் வந்து குழந்தைங்க நடமாட முடியல, பெரியவங்க நடமாட முடியல, இந்த அளவு இருக்குது. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க அவங்களுக்கு பயப்படுறாங்க. ஏன்னா அவர் அந்த அம்மாவை தேடி வர ஆண் நபர் வந்து சமூகத்தில் கொஞ்சம் பெரிய உயர் பொறுப்பில் இருக்கிறவர். அவங்க ரகசிய உறவில் தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் அவருக்கு பயந்து அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க இதை முறையாக புகார் செய்ய தயங்குறாங்க. அதனால் நீங்கள் தயவு செய்து நடவடிக்கை எடுக்கணும். இங்கே இருக்கிற குழந்தையும் வயசான பெரியவங்களையும் நோயாளிகள், இரவில் தூங்க கஷ்டப்படுற நோயாளிகளை காப்பாற்றுறதுக்கு இந்த அரசாங்கமும் தாம்பரம் மாநகராட்சி நடவடிக்கை எடுக்கணும்னு பணிவன்புடன் கேட்டுக்கிறேன்.